இது புரட்டாசி முதல் சனி. அதாவது மற்ற நாள்ல நம்ம கடவுளை கும்பிடலனா கூட இந்த 5 சனி கண்டிப்பா கும்பிடுங்க. அதாவது புருஷோத்தமனை கும்பிடுவோம், நாம புண்ணியங்கள் பல பெற்றிடுவோம். இது போல நம்ம முன்னோர்கள் மலை மேல சாமி வச்சாங்க, மரத்தை சாமியாக கும்பிட்டாங்க. அப்ப இந்த மலைங்கெல்லாம் நல்லா இருந்துச்சு, மரமும் நல்லா இருந்துச்சு. இப்ப நம்ம மரத்தையும் வெட்டிட்டோம், மலையும் உடைச்சிட்டோம். அதாவது நம்மளால புதுமைகள் புகுத்த முடியலனாலும் பழமைகளை மறக்காத இருக்கணுங்க. ஆயன் மலையானே எங்கள் ஐயங்களை போக்கவா, ஏழு மலையானே எங்கள் ஏழ்மையை போக்கவா, திருவண்ணாமலையானே எங்கள் தீமைகளை போக்கவா, பழனி மலையானே எங்கள் பாவங்களை போக்கவா, குன்றத்து மலையானே எங்கள் குறைகளை போக்கவா. என்னடா இவன் இந்த நேரத்துல வா வான்னு எல்லா கடவுளையும் கூப்பிடுறான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த மனுஷாளுங்களை நம்பி ஒரு பயனும் இல்லை. அதனால.